அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம Peace Lilly பார்த்தீங்களா, இது வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற செடி. நம்ம கடையில் வாங்கின பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பூ அதுக்கப்புறம் புதுசாக பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குல்ல செடி. பார்த்தீங்களா, இப்போ தான் மழையில் வந்து ஒரு நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி மழை தண்ணியில் நம்ம எப்பயாவது நேரம் கிடைக்கும் போது எடுத்து வெளியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த செடி ரொம்ப ஹாப்பி ஆயிரும்.
நம்ம வீட்டில் ஊற்றுற அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா டேப் வாட்டர் தான் இல்லைங்களா, அதில் உப்பும் கலந்து இருக்கும். ஆனால் மழை தண்ணியில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எல்லா சத்துக்களோடையும் அந்த தண்ணி அந்த செடிக்கு கிடைக்கிறதுனால அந்த செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும்.
இந்த இலையில இருக்க தூசியுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி டிஷ்யூ வச்சு வைப் பண்ணுறதை விட இந்த மாதிரி மழை தண்ணியில் வைக்கும்போது அழகாக அது போயிட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புதுசாக பூத்திருக்க ரெண்டு பூ. இந்த இலை பாருங்கள், பூவாக பூக்குறதா இலையா வர்றதான்னு அதுக்கே தெரியல போல், பாவம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு போல். இப்படி இந்த கலரில் ஒரு இலை இருக்குது. இன்னொரு பூ பாருங்க, இதுக்கும் குழப்பமாயிடுச்சு போல், பூவாக வரணுமா இல்லை இலையா வரணுமான்னு. க்ரீன் கலரில் இருக்குது இந்த பூ. இவங்க வந்து வெளியில் வந்து ஊர் சுற்றி பார்த்துட்டாங்க. இப்போ மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிடலாம்.
உங்களோட இன்டோர் பிளான்ட்டை இது மாதிரி மழை பெய்யும் போது வெளியில் எடுத்து வச்சு பாருங்க, நல்லாவே உங்களுக்கு சேஞ்ச் தெரியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.